சரஸ்வதி பூஜை அன்று செய்ய வேண்டியதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வீடு மற்றும் பூஜை இடத்தை சுத்தம் செய்து முடித்துவிட்டு குளித்து விடவும். குளித்தவுடன் மஞ்சள் நிற ஆடை அணியவும். பூஜைக்கான மண்டபம் அல்லது மேஜையை அமைத்து அங்கு சரஸ்வதி அம்மன் படம், சிலை, புத்தகங்கள், இசைக்கருவிகள் போன்றவற்றை வைக்கவும். விளக்கு, சுவாமி படங்கள் போன்றவற்றிற்கு மஞ்சள், குங்குமம் வைத்து தீபம் ஏற்றவும். கலசம் வைத்து தண்ணீர், மாமர இலை, தேங்காய் வைத்து அம்மனை வரவேற்கவும். சரஸ்வதி அம்மன் படத்தில் அரிசி, பூ, மஞ்சள், குங்குமம் வைக்கவும். புத்தகங்கள், பேனாக்கள், இசைக்கருவிகள் ஆகியவற்றுக்கு அலங்காரம் செய்து அம்மனிடம் வைத்து வணங்கவும். வெல்லம், பால், அக்காரம், பாயாசம், பழம் போன்ற நெய்வேத்தியம் வைக்கலாம். சரஸ்வதி ஸ்தோத்திரம், சரஸ்வதி அஷ்டோத்திரம், சரஸ்வதி சுப்ரபாதம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். குடும்பம் முழுவதும் கூடி ஓம் ஐம் சரஸ்வதியே நம என ஜபிக்கவும். குழந்தைகள், மாணவர்கள் அந்த நாளில் புத்தகங்கள் படிக்காமல் அம்மனுக்கு அர்ப்பணித்து வைத்திருப்பார்கள். மறுநாள்.